போச்சம்பள்ளி மற்றும் நாகரசம்பட்டி பகுதிகளில் சைபர் குற்றம் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்தும் வங்கி ஏடிஎம் ஐ பாதுகாப்பாக கையாள்வது, வணிக கடைகள் மற்றும் வீடுகளுக்கு சிசிடிவி பொருத்துவது குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் தலைமையில் சைபர் குற்றம் என்றால் என்ன, அதனை எப்படி தடுப்பது குறித்தும் மக்களுக்கு விளக்கினார். போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி மற்றும் சிஐடி ஆனந்தன், போச்சம்பள்ளி காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். அதேபோல் நாகரசம்பட்டி காவல் எல்லைக்குட்பட்ட பாளைகுழி கிராமத்தில் சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் விளக்கமாக பேசினார். பாரூர் காவல் ஆய்வாளர் சிவசங்கரன் உள்ளிட்ட காவலர்கள் மற்றும் வணிகர்கள், புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஆர். ரங்கநாதன் மற்றும் கிராம மக்கள் மற்றும் பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் பங்கேற்று இருந்தனர்.
எக்கோ அடிக்குதுங்களா? கடைசியில பின்னாடி எக்கோ அடிக்குது சார். தெளிவா இருக்கா? என் பேர் முத்துகிருஷ்ணன். நான் புதிதா ஒரு மாதத்துக்கு முன்பாக பர்கூர் உட்பட்ட துணை காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறேன். அதே நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஒரு நபர் இன்னொரு நபரை குத்திடுறாரு. அத ஒருத்தர் நேரடியா பார்க்கிறார். அவர் பார்க்கறதுக்கு பேரு நேரடி சாட்சி. அந்த நேரடி சாட்சி நீதிமன்றத்துல வந்து பிறல் சாட்சியா மாறிடும். பிறல் சாட்சி அப்படின்னா சாட்சி சொல்ல மாட்டேன்றாரு. நான் இப்ப பார்க்கும்போது கண்ணுல தூசி விழுந்துச்சு, நான் சொல்லல அப்படின்னு சொல்லி ஆஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கூட பிறல் சாட்சியா மாறிடலாம். எது நேரடியா பார்த்தவர். இப்ப ரெண்டு பேர் குத்துறத ஒரு கேள்வி நீதிபதி சொல்றாரு, முத்துவை நம்ம குத்திட்டானாப்பா அப்படின்னு. அதை ஒரு காதுல கேட்கிறாரு. அது காதுல கேட்ட சாட்சி. அந்த சாட்சியும் நீதிமன்றத்தில் பிறல் சாட்சியா மாறிடலாம். இப்படி சாட்சியம் பல வகை இருக்கு. ஆனால் இந்த அறிவியல் சாட்சியம், சிசிடிவி சாட்சியம் இல்லையா, அது 100 மார்க். அந்த பிறல் சாட்சியும் பண்ண முடியாது, மாற்ற முடியாது, அந்த உருவம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த செய்கை என்னுடைய செய்கை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வளர்ந்து வரும் அறிவியலுக்கு தகுந்த மாதிரி இந்த சிசிடிவியுடைய மகத்துவம் நாளுக்கு நாள் ரொம்ப முக்கியமானது.
அதனால இந்த சிசிடிவி அதுக்கு மட்டும் இல்லை, நிறைய பயன்பாட்டுக்கு மிக முக்கியமா இருக்கு. அதுல காவல்துறையுடைய குற்றப்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா சிசிடிவியுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சூளகிரியில செல்போன் ஒரு 15 கோடி ரூபாய் செல்போன் வண்டியில ஏற்றிட்டு வராங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு அமைதி பூங்கா, தமிழக மக்கள் எல்லாரும் 99% நல்லா நம்ம எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம நாமே ஒரு கிளாஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய நான் வந்து பல மாநிலத்துக்கு போனதால நான் சொல்றேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேவாஸ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இதுக்கே பயிர் கல்லூரியே நடத்தாங்க. கல்லூரி மாதிரி அந்த 3 வருஷம் கோர்ஸ், 2 வருஷம் கோர்ஸ், 1 வருஷம் கோர்ஸ். நான் வந்து ஆதாரப்பூர்வமா சொல்றேன். இந்த செல்போன் கேஸ்ல அதுக்கு அதிகாரி நான் தான், புலனாய்வு அதிகாரி. சென்னையிலிருந்து ஒரு 15 கோடி ரூபாய் செல்போன் வருதுன்னு இல்லை, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வெட்டி எடுக்கிறான். ஊரு பூரா நெட் ஓபன் பண்ணி லேப்டாப்ல எங்கிருந்து வருது எங்கிருந்து போகுது அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. கோதுமை இறங்குற மாதிரி லாரியில வந்து 10-12 பேர் வராங்க. அந்த லாரியில என்ன செய்ய முன்னாலே கிடந்து லாரியை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம சூளகிரி வேல்மலை அங்க போய் இந்த லாரியில தள்ளி விட்டு செல்போன் எடுத்துட்டு போறாங்க. நமக்கு பின்னாடி தான் தகவல் கிடைச்சது. கிடைச்ச உடனே நம்ம டீம் 40 பேர் முதல்ல நமக்கு கிடைச்ச தகவல் பாப்பா ஹோட்டல்ல
மீட்டிங் பார்த்து.
ஃபுட்டேஜ் கிடைக்கும். இவங்கெல்லாம் போறது வருது. அதுதான் ஃபர்ஸ்ட் தகவல். பாப்பா ஹோட்டல் தகவல் கிடைச்சி போனா சூளகிரி ஸ்டேஷன்ல கேமரா ஓட்டி இதே பிடிச்சி போனா நீங்க நம்ப மாட்டீங்க. 36 டோல் பிளாசா நம்ம தமிழ்நாட்டை தாண்டி அக்கிமேரி டோல் பிளாசா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பூனே, மத்திய பிரதேசம், இப்படி 36 டோல் பிடிச்சி நாங்க ஒரு 8-9 நாள் அந்த இடத்துக்கு அப்படின்னோம். அதுக்குள்ள இந்த செல்போன்ல இறக்கி வச்சு தாய்லாந்து அப்படின்ட்டோம். இந்தோனேஷியா அதுக்கு விட்டுட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ரொம்ப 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 முக்கியம். நமக்கு இன்னும் அவேர்னஸ் இல்லாம இருக்கிறான். 3 கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டுறாரு ஒருத்தர். 3 கோடி. இப்ப தம்பி கிட்ட ஒரு சின்ன 3 கோடி போட்டு கட்டிருக்காங்க. நீச்சல் வசதி, பாத்ரூம் வசதி, ஷவர் பாத்து, மேல கட்டும், சிசிடிவி கேமரா என்ன ரேட் வரும்? மிஞ்சி மிஞ்சி போனா மினிமம் 10 15,000. ஒரு 2 கேமரா வைக்கணும். திருடங்க வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப போய் பார்த்தா எந்த கடையுமே கிடைக்கும்.
நிறைய பேருக்கு இப்ப நடந்த சம்பவம், ட்ரக்கு வாரில கார் கொண்டு போகிறான், ரைட்ல வந்து இறங்குறான். வேற 8 நிமிஷம் தான் ஆபரேஷன் டைம், 8 நிமிஷம். உங்க கிருஷ்ணகிரி நடந்த சம்பவம். மக்கள் நடமாட்டம் வந்து பார்க்கலாம், டக்குனு போயிட்டு இருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு சிசிடிவி உங்க வீடுகளில் போடுங்க. அப்படி கடை வச்சுருக்கீங்க, பெட்ரோல் பங்க் வச்சிருக்கீங்க, வணிகங்கள் வச்சிருக்கீங்க, ஒரு கேமராவை கூடுதலா ரோடு பக்கம் போடுங்க. ரோடு பாயிண்ட். இது காவல்துறையுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, எனக்கு சிசிடிவி போட வசதி இல்லை சார், தோட்டத்தில் பரவாயில்ல, டைம் கிடைக்குமா போடுங்க. கட்டாயம் கிடையாது. நான் சொல்றேன் கட்டாயம் பண்ணுங்க. நன்மை தெரியும் உங்களுக்கு சொல்றேன் நான். சிசிடிவி இருக்குன்னா 100 போலீஸ் போடும், 100 பேர், 100 பேர் நமக்கு இருக்கிற மாதிரி நவீன வசதி வந்துச்சு. செல்போன் நீங்க உட்காந்துட்டு உங்க வீட்டுல நடக்கிற செல்போன் படம் பண்ணலாம். அதுல மைக் இருக்கு. இங்க இருக்கிட்டு ஒருத்தன் யாரோ வந்து கதவு தட்டுறான். கன்னியாகுமரியில ஒரு வீட்டுல நடந்த சம்பவம். போய் நைட்டு கதவு தட்டுறான். அமெரிக்காவுக்கு ஒரு பேசுறாரு. யார் பழி அப்படிங்கிறாரு. நீ யாரு? நான் தான் வீட்டு ஓனர் பேசுறேன், என்ன சமாச்சாரம் அப்படின்னு அமெரிக்காவிலிருந்து. அப்புறம் இவன் சொன்னப்போ ஸ்டேஷனுக்கு போன நீங்க ஸ்டேஷனுக்கு போச்சு, முடிச்சுட்டு போறாங்க. ஸோ இவ்வளவு வசதி வாய்ப்பு வந்துருச்சு. தயவு செஞ்சு சிசிடிவி கேமராவை உங்க நண்பர்கள்ட்ட, ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எல்லாருக்கும் சொல்லுங்க. அது 95% நன்மை, 5% கெட்டது இருக்கும். எதுலையுமே 100% நன்மை சொல்ல முடியாது. 5% எடுக்காதீங்க, தொலைபேசிக்கு போடுங்க. இந்த சிசிடிவி போடுறதுனால காவல்துறை மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாருக்குமே ஒரு தடயம். ஒருத்தர் அடிக்கிறாரு, இவர் என்ன சொல்றாரு, என்னை அவரு தான் அடிச்சாங்க. இவர் என்ன சொல்றாரு, என்னை இவர் அடிச்சாங்க. இப்ப நான் விசாரிக்கிறேன், என்ன சொல்றாங்க, சொந்தக்காரங்க. இவர் என்ன சொல்றாரு, கட்சிக்காரங்க. இவர் என்ன ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிய வந்தது. இது பாருப்பா, இது யாரு, யார் யார் அடிக்கிறா? அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி. ஸோ இன்னைக்கு மிக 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 முக்கியம் சிசிடிவி. ஸோ இந்த சிசிடிவி தயவு செஞ்சு கடைகள், மனைவிகள், உங்க நண்பர்கள் கார்ல கூட போடலாம். சார் வீட்டுக்கு தான் சொல்லிடுவீங்க, கார்ல போடுங்க. நீங்க ஒரு பேனாவை வாங்கி வைங்க. பேனாவை உங்களுக்கு கேமரா பிளஸ் மைக், பேனாவில் காலர் போன், காலர் வந்துச்சு, இரநூறு தான் காலர். ஸோ வாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சைபர் குற்றம், பேராசை பெருநஷ்டம். நம்ம முன்னோர்கள் பலமுறை சொல்லியிருக்காங்க. ஒரு போன் வருது ஒருத்தருக்கு, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஏன் ரொம்ப இழப்பா இருக்கீங்க? நான் இழப்பா உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுல சொன்னாங்க. சரி, என்னங்க, 1 கோடி ரூபா வந்து ஒரு பர்ஸ் இருக்கு, 1 கோடி ரூபாய் முகேஷ் வச்சுக்காரு, நீ வேணா செக் பண்ணி பாருங்க, உன் அக்கௌண்ட் நீங்க வந்து பாருங்க, அதே மாதிரி செக் பண்ணி பாருங்க, 25,000 வந்து.
அவர் எடுத்துக்கிறாரு. யார்ட்டையும் சொல்லாதீங்க இந்த பணத்தை, உனக்கு நீ அதிர்ஷ்டக்காரன், அதுதான் 25 வந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் 4 நாள் கழிச்சு வீட்டுல 50,000, நீயும் ரெண்டாவது அதிர்ஷ்டக்காரன் 50,000. இப்படி சந்தோஷம் ஆயிடுச்சு. யாருக்கு யாருக்கும் சொல்றது இல்லை. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் கேட்கிறாரு, என்னப்பா ஒரே சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, நாலாவது நாள் அவர் மெசேஜ் பண்றாரு, என்னது 1 கோடி ரூபாய் பணம் ஒண்ணு முடிஞ்சிருச்சு, எடுக்கணும்னா 5 லட்சம் நீ கட்டணும், கட்டினா இன்னைக்கு சாயங்காலத்துக்கு பணம் ரிலீஸ் அப்படிங்கிற. என்ன பண்றாரு, பணம் வாங்கி ஆவணம் போய் 5 லட்சம் போட்டுறாரு. போட்டுட்டு பணத்துக்காக அங்க ஒரு 5 லட்சம் செத்தாருங்க. ஏமாத்தான். அவன் போட்ட முதல்ல 25,000 இறந்தது 4.5 லட்சம். ஸோ 5 லட்சம் போயிடுச்சு. பெண் பேசுற மாதிரி ஏமாத்துறாங்க, பணம் கொடுத்துதான் ஏமாத்துறாங்க. இன்னும் உங்க பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான், உங்க பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டா நான் தான் ரத்தம் கொடுத்துருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு உங்க பையன் வந்து ஹாஸ்பிட்டல், உங்க பையன் பேசல அப்பா சொல்லலாம், வயசு தாயத்தை காப்பாத்துறேன். ஸோ தயவு செஞ்சு நம்பாதீங்க. சைபர் குற்றம் பல வகைகள் இல்லை. நான் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் தான் சொல்றேன். நிறைய பாயிண்ட். நான் போலீஸ் ஆபீஸுக்கு பேசுறேன், ஏன் கால் தூக்கி போட்டு போயிட்டேன், வீட்டுக்கு போறேன், நல்லா பாரு, அதுல 2 நிமிஷம் மிஸ் ஆயிருக்கு, என்ன அது பாரு, பேங்க் ஆபீஸுக்கு பேசுறேன், என்னென்னமோ உங்களுக்கு விளம்பரத்துக்கு வந்திருக்கிறேன். ஸோ சைபர் குற்றம் பல வகையில் உங்களுக்கு. தயவு செஞ்சு பின் நம்பரை சொல்லாதீங்க, ரகசிய போலீஸ் நம்பரை தயவு செஞ்சு வெளியிடாதீங்க. உங்க மனைவி பையன் தானே உள்ளதானே வெளியிடாதீங்க. குரல் ட்ராக் இருக்கு, குரல் ட்ராக் வாய்ஸ் தான். உங்க வாய்ஸ் மாதிரியே உங்களுக்கு பேச வச்சு நீங்க இன்னொருத்தருக்கு அனுப்புறது தானே, என் பையன் உடம்பு சரியில்லை பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சைபர் கிரைம். ஸோ அரசாங்கம் தெரிஞ்ச நபர்கிட்ட பேசுங்க, தெரியாத நபர்கிட்ட பேசாதீங்க. அப்படி.